ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், கோவிலுக்கு என்ன பழம் வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும்? கோவிலில் நடக்கும் பூஜைகளுக்கும் சரி, வீட்டில் செய்யும் பூஜைகளுக்கும் சரி, நாம் பலவிதமான பொருட்களை காணிக்கையாக படைக்கிறோம். பழங்கள், பூக்கள், இலைகள், நெய்வேத்தியங்கள் என பல விதமானவற்றை படைக்கிறோம். இவை ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு காரணத்திற்காக படைக்கப்படுவதுடன் இவை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. கடவுள்களுக்கு நாம் பலவிதமான பழங்களை படைத்து வழிபட்டாலும் இந்த ஒரு பழமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியவையாகும். நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் அதற்குரிய பழங்களை கடவுளுக்கு படைத்து வழிபடலாம். கோவிலுக்கு என்ன பழத்தை நைவேத்தியமாக படைப்பதற்கு வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். கோவிலுக்கு செல்லும்போது பலரும் வெறும் கையுடன் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் இது மிகவும் தவறான செயலாகும். கோவிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக அந்த தெய்வத்திற்குரிய மலர், அர்ச்சனை பொருட்கள், நிவேதன பொருட்கள் என்று ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக வாங்கி கொண்டு தான் செல்ல வேண்டும். சிவன் கோயிலுக்கு செல்லும்போது இரண்டு வில்வ இலைகளையாவது வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அதேபோல் பெருமாள் கோவிலுக்கு செல்லும்போது சிறிதளவு துளசி வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அம்பிகை கோவிலுக்கு செல்லும்போது சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி ஆகியவற்றை கொண்டு செல்ல வேண்டும். மகாலட்சுமி கோவிலுக்கு செல்லும்போது தாமரை அல்லது மல்லிகை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். விநாயகர் கோவிலுக்கு செல்வது என்றால் அருகம்புல் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். முருகன் கோவிலுக்கு செல்வது என்றால் சிவப்பு நிற ரோஜா, செம்பருத்தி ஆகிய மலர்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். அனுமன் கோவிலுக்கு செல்வது என்றால் துளசி, வெற்றிலை ஆகியவற்றை வாங்கி கொண்டு செல்லலாம். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் சிறிதளவு பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் கொண்டு செல்ல வேண்டும். தெய்வங்களுக்கு படைக்கும் பழங்களும் அவற்றின் பலன்களும். வாழைப்பழம். வாழைப்பழத்திற்கு கதலிப்பழம் என்றொரு பெயர் உண்டு. கதலி என்பவள் துர்வாச முனிவரின் மனைவி. துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளாகி உயிரை விட்ட கதலியை கண்டு அவரது தந்தை கதறி அழுகிறார். இதை கண்டு மனம் வேதனை அடைந்த துர்வாச முனிவர் கதலியை மரமாக மாற்றி விட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. வாழை மரமானது விதையிலிருந்து தோன்றாதது. இதனால் எச்சில் படாதது, தீட்டு இல்லாத புனிதமான பழமாக கருதப்படுகிறது. இதனாலேயே அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் ஏற்றதாக கருதப்படுகிறது. இதனாலேயே அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் ஏற்றதாக வாழைப்பழம் படைக்கப்படுகிறது. தெய்வத்திற்கு வாழைப்பழம் படைத்து வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
தீர்க்க ஆயுள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையும். நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். செல்வத்தை தரும் பழங்கள். மாதுளை. மாதுளை மனதிற்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய பழமாகும். இதை தெய்வங்களுக்கும் படைத்து வழிபடும் போது வெற்றி கிடைக்கும். பெண் தெய்வங்களுக்கு மாதுளை படைத்து வழிபட்டால் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு வாய்க்கும். வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிறைந்திருக்கும். ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு தெய்வங்களுக்கு ஆரஞ்சு பழத்தை படைத்து வழிபட்டால் வீட்டில் மங்களங்கள் நிறையும். தாலி பாக்கியம் பலப்படும். மாங்கல்ய தோஷம் விலகும். இதனால் திருமண தடை விலகும். எலுமிச்சம் பழம். எலுமிச்சை தெய்வக்கனி என ஆன்றோர்களால் சொல்லப்படும் பழமாகும். எலுமிச்சை பழத்தின் வாசம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு துஷ்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. தெய்வ சக்திகளின் நடமாட்டம் அதிகரிக்கும். மங்களகரமான விஷயங்கள் நடைபெறும். திருமண தடை, புத்திர தோஷம் ஆகியவை நீங்கும். திருஷ்டி கழியும். திராட்சை. திராட்சை பழத்தை பச்சை திராட்சையை கோவிலுக்கு நிவேதனமாக படைக்க வாங்கி கொடுத்தால் வாழ்க்கை பசுமையாக மாறும். வாழ்வில் சந்தோஷம் நிறை நிறைந்து இருக்கும். செல்வ வளம், வருமானம், அஷ்ட ஐஸ்வர்யம் ஆகியவை அதிகரிக்கும். அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழத்தை தெய்வங்களுக்கு படைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டம், பெயர், புகழ் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் வாழ்வில் நடக்கும். இவ்வாறு கடவுளுக்கு பிடித்த நம் வேண்டுதலுக்கு ஏற்ற பழங்களை இறைவனுக்கு படைத்து நம் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.